Hi boys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினோவில் ஆல் இன் ஒன் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நம்மளுக்கு என்னென்ன சர்வீஸ் வந்தோம்னா பயோமெட்ரிக் மேலே வந்துடும், கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்வைப்பிங் வந்துடும், நம்மளுக்கு டேப் மாதிரி ஒரு ஆப்ஷன் ப்ளஸ் பிரிண்ட் அவுட் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து இப்போ நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்ட இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா. நம்ம வந்து இது ஆஃபர்னால 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 20,000 கொடுத்துட்ருக்கோம் இந்த மிஷின் காஸ்ட்டு. இதோட ரியல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா. உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் என்னை உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதான் மிஷினோட இமேஜ், சரிங்களா? மிஷின் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் டேப் வச்ச மாதிரி, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பயோமெட்ரிக், பின்னாடி வந்து பிரிண்ட் அவுட்டு, பின்னாடி அதே மாதிரி இது பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு மிஷின் எதாவது தேவைப்பட்டால் என்னை தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும், மேலே டாப்பில் ஓடிட்டுருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா 90Fன்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம பிரிண்டர், பயோமெட்ரிக், டேபு ப்ளஸ் வந்து நம்ம ஐடி போட்டு எல்லா மிஷினுமே யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? மறக்காமல் ஐடி வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது ஐடி தேவைப்பட்டாலும் சரி, இந்த மிஷின் தேவைப்பட்டாலும் சரி, என்னை உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.